சப்பாத்தி கள்ளி பழத்தில் நிறைய மெடிசன் வேல்யூ இருக்குது. இதில் என்னென்ன பயன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி லாங் வீடியோவே நம்மளோட சேனலில் போட்டிருக்கேன். ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா சப்பாத்தி கள்ளி பழம் சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோஸ் இருக்குது. உங்கள் டவுட் எல்லாம் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கிளியர் ஆகும், சரிங்களா? அதே மாதிரி இப்போ குழந்தையின்மை பிரச்சனை இருக்கவங்க தான் அதிக பேர் வாங்குறீங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு உடம்பு ரீதியாக என்ன பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட கேட்டுட்டு, இப்போ சித்தா டாக்டர் வந்து சப்பாத்தி கள்ளி பழம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா உங்களுக்கு மனசு திருப்தியாக இருந்தால் வாங்கி சாப்பிடுங்க, சரிங்களா? என்ன பிரச்சனையே தெரியாமல் சப்பாத்தி கள்ளி பழம் வாங்கி சாப்பிட்டா நம்மளுக்கு குழந்தை உண்டாயிரும். ஸோ அந்த மாதிரி மைண்ட் செட்டு வேண்டாம். அதுக்காக நான் வந்து சேல்ஸ் பண்ணுறேன் அப்படின்றக்காக நான் எந்த பொய்யும் சொல்லியெல்லாம் என்னால் சேல்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா நான் இது மெடிசன் பர்பஸ்க்காக மட்டும்தான் அனுப்புகிறேன். ஏன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் உங்களுக்கு உடம்பு ரீதியாக என்ன பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு தெளிவாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் வாங்கி சாப்பிடுங்க, சரிங்களா? குழந்தையின்மை பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கு நிறைய விதமான ரீசன் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் தெளிவாக கேட்டுட்டு சாப்பிட்றது நல்லது.